Hi friends,
நாங்கள் எங்கே போகிறோம்?
பாசிக்குடா பீச்சுக்கு போகிறோம்.
ஆமாங்க, இன்னைக்கு எங்கே போகிறோன்னு சொன்னால் எங்களோட ஃபேமிலியாக சேர்ந்து பாசிக்குடா போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இடையில் ஒரு நாள் ஒரு பிளேஸுக்கு போயிட்டு சமைச்சு சாப்பிட போகிறோம். சமைச்சு சாப்பிட்ற மட்டும் இல்லாமல் fun பண்ண போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் உங்களோட சப்போர்ட் தேவை. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது வீடியோ. ஸோ உங்களோட சப்போர்ட் தேவை. வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
இப்போ எதால போய் கொண்டிருக்கோம்னு சொல்லி சொன்னா ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி ஸ்ரீலங்காவால போய் கொண்டிருக்கோம். இதுதான் எங்கட வந்தார் போல கேம்பஸ். தெரியாதவங்க பாருங்க. இதுதான் பாசிக்குடா ரயில்வே ட்ராக் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. சரியான சேஃப்டியா இருக்கணும். நம்ம இந்த ட்ரக்கால போகல ரெண்டு சைடும் பார்த்து போகணும். அந்த இடத்துல ஒரு சில பேர் தான் நிப்பாங்க, ஒரு சில நேரம் நிக்க மாட்டாங்க. நம்ம சரியான சேஃப்டியா இருக்கணும். இதுதான் நாங்க போற வழி. எவ்வளவு நேச்சுரலா இப்படி இருக்குதுன்னு பாருங்க. எவ்வளவு ஹார்டா ஒரு இயற்கைக்குள்ள நாங்க போய் கொண்டிருக்கிறோம். இப்ப நம்ம வந்து சேர்ற இடம் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நம்ம என்ட்ரன்ஸால உள்ளுக்குள்ள போய் கொண்டிருக்கோம். பாருங்க, எவ்வளவு தென்னை மரமும் அழகழகான தென்னை மரமும் எவ்வளவு நிக்குதுன்னு பாருங்க. பாசிக்குடாவிலேயே ஒரு சைட்ல இப்படி ஒரு பீச் இருக்குது. வராதவங்க கண்டிப்பா வந்து பாருங்க. நாங்களே ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வாரோம். செம்மையா இருக்கு. எவ்வளவு இயற்கை என்று பாருங்க.
எவ்வளோ சின்ன மரம் நிற்குமே.
எவ்வளவு தென்னை மரம் என்று பாருங்க. இது எப்படியெல்லாம் பார்க்கவே கிடைக்காது நம்மளுக்கு. வாவ், ஒரு சிங்கிள் ஏரியா மாதிரி இருக்குது. ஐயோ எவ்வளவு அழகா குட்டி குட்டி ஹோட்டல்ஸ் இருக்குது. நீங்க வந்த தங்குறதுக்கு இடம் இருக்குது, ஃபுட் எடுக்கலாம். இங்க பாருங்க, இது வந்து ஃபெமிலியா வாரவங்களுக்கு தான் இந்த இடம் சரி.
பாசிக்குடா இருந்து ஒரு ஐந்து இல்லாட்டி ஆறு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா உள்ள நல்ல ஒரு தென்னந்தோப்பும், அது மட்டும் இல்லாமல் சூப்பர் பிளேஸ் ஒன்று இருக்குது பாருங்க. இங்கெல்லாம் வந்து ஒரு ஐந்தாறு கிலோமீட்டர் தள்ளி வந்தீங்கன்னா மலை இருக்குது கடலுக்குள்ளே. அது மட்டும் இல்லாமல் எங்க பாருங்க, சூமணிக்காரன் பாருங்க, இந்த இடத்துல வந்துட்டு மலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு பிளேஸ், பாசிக்குடா மாதிரி அலை இல்லாத பீச், நார்மல் அலை, நல்ல ஒரு காடு, வடிவம் சமைச்சு போகிற மாதிரி ஆனால் ஒரு நல்ல ஒரு இடம், நல்ல ஒரு செட்டப் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் காட்டணும். இப்போ சமையல் ரெடி பண்ணிட்டாங்க, அதான் காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே குளிக்கிறதுக்கு தேவையான சகல வடிவான இடங்கள்லாம் ஆகி அதெல்லாம் காட்டுவேன். வாங்க ஒன்னோட வீடியோக்குள்ள போய் எல்லாத்தையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பாருங்க, கடல் எவ்வளோ கல் கிடக்குது, பாறை கற்கள் நிறைய கிடக்குது. ஸோ இப்போ வீடு சமைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகுது, கட்டிங் எல்லாம் ரெடி ஆகுது. ஸோ நம்ம வந்து அதை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்துட்டு என்ன என்ன செஞ்சு கொண்டிருக்கீங்க? இங்கே வாங்க, இங்கே வாங்க. சிக்கன் கழுவி கொண்டிருக்காங்க கபிள்ஸா. நானும் ஏதாவது பேசுங்க. நானும் மு மும்முரமாக வந்து வேலை நடந்து கொண்டிருக்கு. எப்படி எடுவு? தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா. அங்கே என்ன நினைச்ச மாதிரி இஞ்சால. ஓகே, நன்றி. அது வந்து நாங்கள் தயிர் போட போகிறோம்
எடுத்து வந்தவர் யார்?
பாருங்க. நீங்க கதைக்கிறதெல்லாம் விளங்கு. ஐயோ, ஆபத்தான மிருகம். ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்கும். ஐயா தான் வந்து இந்த ஏரியாவுக்கு வந்துட்டு முக்கியமான பிளேஸ் உரியாள். வந்தீங்கன்னா ஐயா தொடர்பு கொண்டீங்கன்னா சரி. பிரியாணி மசாலா சேர்த்து கொண்டிருக்கான் பாருங்க. ஓ ஓ ஓ கையை போட்டு எடுக்காரு, அண்டா பேசுன்னு கத்து கொண்டிருக்காங்க. ஓ, ஆபத்தானது மிருகம் இது. நீங்கள் சிரிக்கிறதெல்லாம் கக்கு கக்கு விளங்கு. ஆஹ் உப்பு போட போறோம். எல்லாம் ஒரு அளவு தான். ஆனா கடைசியில தெரியும் வகுத்தல் டொய்லெட். கடவுள் காக்கு, கண்ணையும் மல்வாக்கு, எல்லாரும் குந்தி தீனா சரி ஒரு வார்த்தைக்கு.
தண்ணி அந்த
எடுங்க எடுங்க, இதெல்லாம் போடுவேன்.
என்ன சொல்றது ஏரியால?
என்ன செய்யறீங்க நீங்க ரெண்டு பேரும்?
மீன் எடுத்து காட்டு.
உபகரணம் இல்லாத பட்சத்துல வந்து நாங்க வேற லெவலில் வேலையிறோம்.
என்னமான் சுடுமா? என்ன செய்றீங்க நீங்க? ஆ டரோன் டரோன் தண்ணி. ஓ ஓ ரெண்டு பேரும் வந்து கொல்லி எடுக்கிறதுக்கு அலைஞ்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பிறகு எடுத்து எடுத்துட்டாங்க பாருங்க. சமைக்கிறது அனைத்து ஆயத்தங்களும் ரெடியாகி கொண்ட வேளையில் அடுத்த மங்களகரமான நிகழ்வு ஒன்று இடம்பெற போகின்றது. நெருப்பு மூட்டு நிகழ்வு. எங்களுடைய மகாராணி அவர்கள் மங்கள நிறை ஏற்றுவதற்காக
ஒரு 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 போது.
இப்ப நாங்க ஃபெஸ்டாக வந்துட்டு நெருப்பு மூட்டிட்டோம். ஏன்னா எனக்கு இருக்கிற குறுகிய டைமுக்கு நாங்கள் வந்து சமைச்சு சாப்பிடணும். இந்த எல்லாரும் வந்து பசியில் வந்து பாடுறாங்க. அதில் வந்து நாங்கள் ஃபெஸ்ட்டுக்கு பிறகு மூட்டுற ரெடி ஆயிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இஞ்சி பூண்டையும் அது மட்டும் இல்லாமல் டென்னையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறாங்க. ஒரு ஆறு லெமன் பீஸ் எடுத்துருக்கிறோம். இது வந்து தக்காளி பழம். இது பேர் என்ன? இது கொச்சிக்காயம் ரெடி ஆயிட்டு அங்கால வந்து இன்னும் வெங்காயம் வந்து வெட்டி கொண்டு இருக்கிறாங்க. முடி வரைகிற மாதிரி இல்லை, கதை கொடுத்து. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், கருவாப்பட்டை ஏலம். அது மட்டும் இல்லாமல் மாஜரிங்ஸ் எடுத்துருக்கிறாங்க. இந்த ஆயில் போட்டு வைக்குது. நெருப்பு இப்போ தீ அணையா நெருப்பு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் சட்டியை வந்து வச்சுட்டோம். ஆவி ஆவி வரக்கு பாருங்க. ஏன்னா உள்ள உள்ள இருக்கிற நீ நீரெல்லாம் வந்து ஆவியாகி கொண்டிருக்குது. ஆஹ் இப்போ வந்து பெஸ்ட்டாக வந்து நாங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். இது நல்லெண்ணெய் சரியே, ஆனால் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கொள்ளுங்க நீங்கள். ரெண்டாவது வந்து நாங்கள் மாஜரின் சேர்த்துக்கொள்கிறோம். அவஸ்குரே அவஸ்குரே உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கொள்ளுங்க. எவ்வளோ ரசிக பெருமக்கள் பாருங்க, அவ்வளோ ரசிகர். இப்போ வந்து ரொம்ப கருவேப்பிலை போடுறோம் பாருங்க.
பிரியாணி இதை பையன் போடு.
கட்டப்பற கட்டப்ப எல்லாம் சேர்த்துருக்கிறோம்.
எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் போடா. இது இதை போட எல்லாம் போடுவோம் போடு. எல்லாத்தையும் போட்டா இது
கொஞ்சம் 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 போடும், கடை சோத்துக்கும் தேவைப்படும்.
போட்டு தான் இது.
ஆ வெயிட் வெயிட் காணும் காணும். ஓகே, இப்போ சின்ன சீரகம் போட்டுக்கி
கொஞ்சம் கொஞ்சம்
இப்போ வந்து மஞ்சள் தூள் போ சேர்த்து கொண்டு இருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். நீ ஒவ்வொன்றும் எடுங்க சரியா? என்ன
அது கூட நாரு
ஆ இப்போ வந்து வெங்காயத்தை சேர்த்து கொண்டு இருக்கிறேன். கையிடுங்க. ஓய், நீங்க காய்க்கிறோன்னு விளங்க, நான் காய்க்கிறேன் விளங்க. தண்ணி தேவை, தண்ணி ஊற்ற வேணாம், போகும் போல. சமைச்ச முடியாதான் தெரியும் எப்படி போட்டு விடுறேன்.
இல்ல வந்து போட அரிசி.
ஆமாம், சிரிக்க வேணாம், சிரிக்க வேணாம், சட்டி கீழே விழுந்துடும்.
என்ன காணாது?
எண்ணெய் கொஞ்சம் ஊற்ற வேணும், வதங்க வேணும், வெங்காயம் வதங்க வேணும். லை லைட்டாக ஊற்று.
இல்ல இல்ல, ஏற்கனவே சமைக்கல கொத்திக்கா வட்டுப்பட.
கிண்டியா
நல்லா வாங்க. முதல்ல
இப்ப அள்ளி
தக்காளி போட்டாய்.
நான் வதங்கிடுவோம் போல.
சரி
ஆ கொண்டா.
ரெண்டு ஒரு போட்டாய்.
ஆனா இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட வேணும்.
ஓ மனசு ஏன் இல்ல
மணந்த காலம் ஏன் ஒருத்தர் போகல, எல்லாரும் போனா கொஞ்சம் மடக்கு. பார்த்தா பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து நல்லா வதங்கி கொண்டு இருக்குது. ஓரளவு உப்பு சேர்த்துக் கொள்ளுங்க, தேவையான சேர்த்துக் கொள்ளுங்க. அள்ளி எறிய பாரு. ஓ கூல் கூல். ஐயோ
உப்பு சாப்பாடு
காணாட்டி போட்டு கொள்ளு.
உப்பு சாப்பிடாட்டி கடைசியில நம்ம ஏய் அங்க குக்கு.
நம்ம தண்ணியா கரைஞ்ச ப்ரோ.
ஓகே, இப்போ வந்து தக்காளி பழத்தை வாடியா தூங்க மழை மாதிரி எப்படி நான் சட்டி ஓ நெருப்பு தாக்கு. ஓகே ஓகே, இப்ப
என்ன விரட்டு பொங்கல்?
இப்ப நான் சொல்லியா வீடு எடுக்கல நெருப்பு பாருங்க பாதி. ஓகே, எனி ஸ்டாப் ஸ்டாப். வதங்கி கொண்டிருக்குது. அதாவது அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக நீங்க வந்து நல்லா கொஞ்சம் கிளறி கொண்டிருக்கீங்க. அப்ப வந்து அடி பிடிக்காது. இப்போ எனக்கு வந்துட்டு மூக்கோட்டைக்குள்ளால மனம் ஏறி கொண்டிருக்குது. அது எனக்கு மனம் தெரியும், ஏன்னா நான் குனிஞ்சு நிற்கிறேன், அதனால எனக்கு மூக்கோட்டைக்குள்ள மனம் வருது. தக்காளி பழம் வேணும் உறவு மசாலா பவுடர் அடிச்சா சரி, போட்ட கிருமி கொஞ்சம் பேரெல்லாம் போகுது. டக்குன்னு ஓடியா ஓடியா, ஏன்னா வெக்க மோத்து கடிக்குது. Okay, right right.
மெயின் ஷெஃப் உஷாங்க, உஷா இங்க வா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா தெரியும் பத்து கிலோ. நான் இப்போ மூட் அவுட் ஆயிட்டு. ஓ ஓ ஸ்டாப் ஸ்டாப் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிக்க நல்லா. என்ன போட்டா பிறவை தயிரா அடி பிடிக்காட்டி சட்டி ஓட்டம் ஓட இல்ல ஒளியில. ஆ கேடு கேடு இங்கிலீஷ் இங்கிலீஷ் கேடு.
சிக்கன்
இப்ப மசாலா போட்டு கொண்டிருக்கிறோம். ஓ அண்ணி மணக்குது. ஓ உப்பு போட்டணும். லெமனை புளிஞ்சிடுங்களேன், லெமன் புளிஞ்சிடுங்களேன். இப்போ வந்துட்டு மசாலா போடுறோம். அடுத்த மசாலா மறக்காம இல்ல. எங்க வீடியோ எடுக்கல? வெயிட் பண்ணு, வீடியோ எடு எடுக்க ஒன்று பண்ணி தெரியல வழி தெரியுதா? இப்போ வந்து சிக்கனை சேர்த்து கொள்றோம். ஒன்னோட வடிவம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே. சிக்கனையும் மசாலாவையும் நல்லா சேர்ற அளவுக்கு கிட்ட வந்து நிக்கணும். தள்ளி நின்று எடுக்காம. இப்போ வந்துட்டு லெமன் ஊற்ற போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். லே ஓகே, ஊற்றி ஊற்றியாச்சு.
கணக்கோத்தாட புளி.
எல்லா லெமனை ஊற்றிட்டு வடியாக மிக்ஸ் பண்ணி கொள்ளணும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொள்கிறோம்.
நல்லா இருக்கா?
இப்போ அரிசி கழுவப்படுது.
உங்களுக்கு பெரிய பிரச்சனை எடுக்கும். நாங்கள் ஜூஸ் குடிக்க வரீங்க.
கத்தாழ ஜூஸ் குடிக்காங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்த அடுப்புல வந்துட்டு முட்டை அவிக்கிறதுக்கு அனைத்து வகையான ரெடியும். ஆனால் தண்ணி காணாது, தண்ணி காணாது. உப்பு போடா, உப்பு உப்பு போட்டா ஆ உப்பு போட்டாச்சு. உப்பு இருக்காண்டு பார்ப்போம். ஆ உப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கொஞ்சம் ஓரளவு கொதிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் கொதிக்க விடணும். பார்த்தீங்கன்னா தெரியும் இப்போ ஒவ்வொரு ஆளும் வந்து உப்பு டேஸ்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. ஓ என்ன எப்படி இருக்குது? இப்போ இந்த வந்துட்டு எங்களோட பொங்கல் ரெடி ஆயிட்டு நாங்க வந்துட்டு அரிசி போட போறோம்.
சாமான் கடை பக்கமே.
சீனி போடுறீங்களா?
அதாவது தேவையான அளவு வந்துட்டு ரைஸ் சேர்த்து கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல ஒரு பொங்கல் கிடைக்கும். பாருங்க, கையில் வலிச்சு போடுங்க. ஓ my God, அந்நிற காலெல்லாம் சூடாக போதும். கன்றாவியா இருக்குது. எங்கேருந்து வந்த நீங்க? யூகே. யூகேல கலர் தெரியுமா? சாணிப்பி கலர். அதாவது பிரியாணி வந்துட்டு கீழே வந்துட்டு அடிப்பிடியாத அளவுக்கு திரும்ப திரும்ப கொஞ்சம் கிண்டி கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் அடிப்பிடிச்சுன்னு சொன்னால் சாப்பாடு கொஞ்சம் கூலாயிடும்.
அதுகளுக்கும் பைக் நல்லா இருக்கு. அங்க அது ரெண்டு பக்கம் இருக்கு.
வந்துட்டு தம் போடுறதுக்காக வந்து நாங்கள் வந்துட்டு நெருப்பை வந்துட்டு மேலே தம் போட்டுக்கிறோம். அப்போ தான் வந்துட்டு ரெண்டு பக்கம் ஹீட் வர தம் வந்துட்டு நல்ல நிலைக்கு வரும். இப்போ அதைத்தான் பண்ணியிருக்கிறோம். டும் என்ன செய்யும்?
பத்து லாகுல அடிப்புட்டு நாய்க்கல கீழே பிரிஞ்சிருக்கு.
என்னவா இதான என்ன சொல்லு? சோறு போக்கே யாரா போங்களா?
கீழே
சமைச்சு முடிஞ்சு சாப்பாடுக்கு நாங்கள் ரெடி ஆயிட்டோம். நான் சொன்ன மாதிரியே வந்துட்டு பீச்சுக்கு வந்துட்டோம். பீச்சில் வந்து நிறைய சனம் குளிக்குது, ரொம்பவே நல்லா இருக்குது. நிறைய போட் தெரியுது. ஸோ இந்த இடத்த பார்த்து என்ன சொல்ல வாரீங்க? நம்மளோட இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு சொன்னால் என்ன சொல்ல வாரீங்க?
இங்க வந்து ஒரு குறையுமே இல்ல. ஒரு சமையல் வேலையா இருக்கட்டும்,
ஒரு குறையுமே இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க நீங்கள்? குறைகள் இல்லாமல் இருக்குமா? குறைகள் ஒரு குறையும் இல்லைன்னு சொன்னால் அதாவது எந்த வித ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது.
மீன்ஸ் சமைக்கிறதா இருக்கட்டும், ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதா இருக்கட்டும், குளிக்கிறதா இருக்கட்டும், நீட்னஸா இருக்கட்டும், எல்லாமே இங்க பக்காவா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அதாவது ம் ம்
நீங்க வந்து நீங்க ரிவ்யூ எங்களுக்கு நீங்க சொல்லுவீங்க.
வேற ஏதாவது?
வேற ஏதாவது நல்ல fun என்ஜாய் பண்ணலாம்.
அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு fun பண்ணுறாங்க. என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல இடம். ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியா இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத இடம். என்று சொன்னால் சமைக்கிறதுக்கு தனியாக செப்பரேட்டாக வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கொட்டில் தருவாங்க. ஸோ நல்ல ஒரு பிளேஸ் இது. குளிக்கிற இடத்த பாருங்க, காட்டுறேன் பாருங்க. அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பேர் குளிக்காங்கன்னு பாருங்க. இந்த இடத்த பாருங்க, எவ்வளோ நீட்னஸ் இருக்கு.
நீட்
அதாவது கல் மலை அது அந்த சொல்ற தமிழ் முஸ்லீம் சிங்களம் அப்படி எந்த வித ஒரு தடையுமே இல்லாம நிறைய பேர் வந்து குளிக்காங்க, விளையாடுறாங்க, ஃபேமிலியோட வந்து fun பண்றாங்க. பாத்தீங்கன்னா தெரியும். அது மட்டும் இல்லாம இது எல்லாரும் அந்தந்த கூடாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு டைரக்டா வந்துட்டு இங்கே கடல்ல வந்து குளிக்கிற மாதிரி இருக்கு. பாருங்க எவ்வளோ ஒரு வியூ வந்து நல்லா இருக்கு. நல்ல ஒரு கிளைமேட். அது இல்லாம அவ்வளோ ஆழம் இல்லை. ஒரு கேர்ள்ஸ் பாய்ஸாக இருக்கட்டும் எல்லாரும் வந்துட்டு அது எல்லாரும் வந்துட்டு அப்படியே வந்து குளிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடமாக அமையுது. ஸோ சின்ன சின்ன பிள்ளைகள் வந்து சேஃப்டி வந்து குளிக்கலாம் தானே.
சேஃப்டி முக்கியம்.
சேஃப்டி முக்கியம் விட சேஃப்டி ஏன்னு சொன்னால் ஆழம் இல்லை தானே. ஆழம் இல்லை வந்தபடியே நல்ல சேஃப்டி குளிக்கலாம். உங்களோட ஃபேமிலியோட சேர்ந்து எவ்வளோ வடிவா என்ஜாய் எல்லாம் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா தெரியும். எவ்வளோ விளையாட்டா விளையாடுறாங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ்மாரோட சேர்ந்து நல்லா fun பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல உகந்த இடம். ஸோ நீங்களும் வந்துட்டு சஜஸ்ட் பண்ண நான் வந்துட்டு அந்த இடத்த உங்களுக்கு வந்துட்டு லொக்கேஷன் வந்துட்டு தரலாம், பிரச்சனை இல்லை. அது நிறைய எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து தான் சொல்லி தான் நாங்களும் வந்துனாங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த இடத்த பார்க்கலாம். காடு அடர்ந்த இடம், பச்சை பசலண்டி வர இடம், ஒரு டிசைன் விஷயம்.
இயற்கை கூடின ஒரு இடம்.
ஆமாம், இயற்கை கூடின இடம். நல்ல தென்னை மர தோப்பு, தென்னை நேரில் நிறைய தேங்காய் கிடைக்கும் என்ன, நிறைய தேங்காய், நல்ல பிஸ்னஸ்க்கான இடம்.
நிறைய இது
பட் அந்த ஒரு தென்னந்தோப்புலேயும் வந்து இப்படியான ஒரு பிளேஸ், இப்படியான பீச் செட்டப் பண்ணதில் ஒரு சந்தோஷமானது. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பாருங்க மலையில பொடி பாருங்க, இந்த இங்கே பாருங்க மலையில நல்ல லோங்கில் நிற்கிறாங்க ஸ்விம்மிங்காரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நல்ல ஒரு பிளேஸ், நல்லா fun பண்ணி பீச். ஆனால் வந்துட்டு எல்லாரும் வந்து சேஃப்டியாக இருக்கணும்.
ம்
என்னதான் இதாக இருந்தாலும் வந்துட்டு சேஃப்டி முக்கியம்.
சேஃப்டி.
சேஃப்டி இல்லாமல் நாம வந்துட்டு கண்ட தேவைக்கு ஏற்ற மாதிரி கிடந்தோம்னு சொன்னால் அதால் என்னவும் நடக்கலாம். ஸோ அதில் வந்து நீங்களும் வந்துட்டு எவ்வளோ சேஃப்டியாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சேஃப்டியாக இருங்க. ஸோ இன்னும் வீடியோ நான் கண்டினியூ பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நான் பாசிக்குடா காட்டலை, இந்த வீடியோவில் பாசிக்குடாவில் ஏதாவது டெவலப் இருக்காண்ட காட்டணும். ஸோ வாங்க பாசிக்குடாவையும் பார்ப்போம்.
இதுதான் வினு போன வெக்கேஷன் வந்து நாங்க இந்த ஹோட்டல்ல தான் வந்து சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா அழகா இருக்கும். வந்து சாப்பிடுங்க. நல்ல சாப்பாடு, நல்ல டேஸ்டா இருக்கும். வடிவா இருக்கும். உள்ளுக்குள்ள போட்டோ ஷூட் எடுக்கலாம்.
பாசிக்குடா என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். உள்ளே போனால் பாசிக்குடா வரும். நீங்களும் பார்த்தீங்கன்னா கடைகள் இருக்குது, கடைகள். வெயிலுன்றதே தெரியும் தெரியல பாருங்க, இது கடைகள். இன்னைக்கு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை வழியாக நிறைய டூரிஸ்ட் வந்திருப்பாங்க. வந்து தான் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய சனம் வந்துருக்கு பாருங்க. மூணு பஸ் கிடக்குது, எங்களை கார் வேன். ஏன்னு சொன்னால் batticaloa வந்துட்டு இப்போ கொஞ்சம் முதல்ல நான் வீடியோ காட்டிருப்பேன். ஒரு கொஞ்சம் ஃபேமஸான இடம்னு சொன்னால் பாசிக்குடா. ஏன்னா எல்லாரும் விரும்பி வர ஒரு இடம் இது.
சின்ன சாமான் தருணுக்கு வாங்கி கொடுக்க ஆசை. சின்ன சாமான்
Excuse me, red colour. Ah
ஹெல்மெட்டோட அங்க வேற ஜோடி
ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ ஃபைனலாக வந்துட்டு பாசிக்குடா வந்துட்டோம். பாசிக்குடா இருக்கிற கொஞ்சம் விஷயத்தை காட்ட போகிறோம். எங்களோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், பாசிக்குடாவில் வந்துட்டு பார்க்கிங் தான் காட்டி கொண்டிருக்கிறோம்.
அவுட் சைட் பாருங்க.
இந்த இப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் பாசிக்குடா. நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்பல விஜய், சொல்லுங்க.
நான் என்ன செய்ய? டேய் கொஞ்சம் சைலண்டா இருக்குது. வாங்க உள்ள போய் பாப்போம்.
சைலண்டாக இருக்குது.
மெதுவா
நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நிறைய பணம் வந்துருக்கு. எங்க போச்சு வடிவான பிள்ளைகள்லாம் பார்க்க போச்சு. இங்க எந்த கமரா எங்க எங்க வடிவான பிள்ளைகளுக்கு அங்க போகுது, மேலே போகுது.
ஆ அங்க பாரு அங்க பாரு, அடிமாடி செருப்பு
சோல் பாருங்க, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், டூரிஸ்ட் கப்பல் ஒன்று கிடக்குது பாருங்க. ஜூம் பண்ணி காட்டுறோம், டூரிஸ்ட் கப்பல் ஒன்று இருக்கு.
நல்லா இருக்கு.
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையோடையா நிறைய சிங்கள, தமிழ், முஸ்லீம் எல்லா பிள்ளைகளும் வந்துருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும், அழகான ஜம்பர்களை போட்டுட்டு பிள்ளைகள் குளிக்க வந்துருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்துட்டு போட்டுகள் வந்துட்டு கிடக்குது. இவங்க ரெண்டுக்கு எடுத்துட்டு போகலாம். நாலு அஞ்சு சேர்த்து எடுத்து ஒரு முந்நூறு, ஒரு ஆளுக்கு அஞ்சூறு அப்படின்னு ரேட்டில் போட் எடுத்து போகலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்துட்டு செக்யூரிட்டி கார்டு போட்டு இது வந்துட்டு சொல்லப்போனால் five star four star hotel. அதில் வந்துட்டு சொல்லப்போனால் ஃபாரினர் டூரிஸ்ட் வந்துட்டு இங்கே வந்துட்டு தங்கி வழியாக ரெஸ்ட் எடுத்து நல்ல ஒரு பிளேஸ். உள்ளே வந்துட்டு நான் ஒரு தடவை விசிட் பண்ணிக்கிறேன், அமாயா ஹோட்டல் உண்டு. ஸோ நல்ல ஒரு ஹோட்டல், நல்ல பி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஆனால் எக்ஸ்பென்சிவ். இப்போ ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், டூரிஸ்ட் இருக்காங்க, உள்ளே எலோட் இல்லை, டூரிஸ்ட் எல்லாம் இருக்கிறாங்க நிறைய. ஸோ அதே மாதிரி இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இது நான் மட்டும் தான் ஆப்ரேட் பண்ணுவேன். சொல்லுங்க, எல்லாரும் ஆப்ரேட் பண்ண மாட்டேன்.
இந்த ஒயிட் லைட் பத்தி பத்தி உண்டா சார்ஜ் பண்ணிட்டேன் அர்த்தமா?
எது இல்லை ஏ
இந்த லைட் நம்ம கதைக்கிறது ரெக்கார்ட் ஆகும். சும்மா கதைக்கிறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகுனா செய்யணும்.
ஆ இதை செம்ம ஜோக்கு நேமா நம்ம எடுக்கணும்னு சொல்லி அஞ்சு திருப்பணம் கேமரா ஆதிராட்டுக்கு. Hello. Okay friends, final நாங்கள் வந்துட்டு பாசிக்குடா இப்போ ஆரம்பித்து நாங்கள் வந்துட்டு ஜாலியாக சமைச்சு ஃபேமிலியோட ஃபுல்லாக என்டர்டெயின் பண்ணி பீச்சில் இறங்கி, அது மட்டும் இல்லாமல் ஃபைனலாக பாசிக்குடா பீச்சுக்கும் போயிட்டு என்ன எப்படி இருந்துச்சு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்?
ம்
இந்த எக்ஸ்பீரியன்ஸ்
ஃபேமிலியோட போக்குள்ள கொஞ்சம் ஃப்ரீயா, நல்லா நல்லா ஹாப்பியா, நல்லா சாப்பிட்டு, நல்லா fun பண்ணி
கேமரா பார்க்கலாமே. ஆ
நல்லா fun பண்ணி உங்களோட போனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அப்போ ஃபேமிலியோட போன சந்தோஷம் இல்லை.
ம், நல்ல சந்தோஷம்.
அதே மாதிரி தான் எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஸோ ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு செய்யலாம் நினைக்கிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பாசிக்குடாவில் கொஞ்சம் திருத்த வேலைகளுக்கு ஸோ உரிய அந்த அமைப்பாளர் வந்து அதை கொஞ்சம் செய்தாங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். ஸோ எனிவே நீங்கள் வந்துட்டு அதுக்கான இதை முன்னெடுப்பேன் விரும்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஏதாவது அட்வான்டேஜாக செய்யணுமென்றாலும் சொல்லுங்க, நாங்கள் எதுவும் பிழைகள் செஞ்சாலும் சொல்லுங்க, என்ன ஏதாவது சொல்லுங்க.
ம்
அப்போ தான் வந்துட்டு அடுத்த வீடியோவில் வந்துட்டு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக தர இயலும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு நூற்றுக்கு இருநூறு பர்சன்டேஜ் தேவை. உங்களை நம்பி தான் ஒவ்வொரு வீடியோ செய்யலாம் நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு ஓவர் மாதிரி நான் ஸ்ரீலங்கா ஃபுல்லாக சுற்றி வர போகிறோம். டூரிஸ்ட் பிளேஸ் நிறைய காட்ட போகிறோம். நிறைய கல்ச்சரல்ஸ் வீடியோ, டெம்பிள், அது இது எல்லாமே இன மத பேதமின்றி இது எல்லாமே நடக்க போகிறோம். ஸோ ஃபைனலாக இந்த வீடியோ முடிக்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு. ஸோ இதை போன தொடர்ந்து நல்ல வீடியோ வரணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் என்ன செய்யணும்?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் டிக்கெட் கொடுங்க, அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இன்னும் வேறு வீடியோ சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு. பாய்.